நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியுள்ள நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. நடுவண் பாஜக அரசு கொண்டுவர துடிக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவு எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பு காரணமாக நாடாளுமன்ற குழுவின் ஆய்வில் உள்ளது. நாடு முழுவதும் எழுந்த எதிர்ப்புகளால் உரிய நேரத்தில் முடிவெடுக்க முடியாமல் அந்த குழு திணறுகிறது. அதே நேரம் இக்குழுவின் பதவிக்காலம் தற்போது நடைபெற்று வரும் குளிர்கால கூட்டத்தொடரின் போது முடிவடைய உள்ளது. எனவே அவசரகதியில் இந்த சட்ட முன்வரைவை நிறைவேற்ற முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இந்த சட்டம் தொடர்பாக நாடாளுமன்ற குழு குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளதால் மேலும் பலருடைய கருத்துக்களை கேட்க கால அவகாசம் கோர வேண்டிய நிலைக்கு அக்குழு தள்ளப்பட்டுள்ளது. தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரும் இந்த திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் வேறு வழியின்றி குழுவின் பதவிக்காலத்தை நீட்டிக்க நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட உள்ளது. குழுவின் தலைவர் பி பி சௌத்ரி ஆய்வை நிறைவு செய்ய கூடுதல் கால அவகாசம் தேவைப்படுவதாக கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கூட்டத்தொடரில் சர்ச்சைக்குரிய ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.